மைனி இவ்வளோ தூரம் வந்துட்டால ப்ளவுஸ் தைக்க கொடுத்துருந்தாலும் வாங்கிட்டு போயிடுவோமா? அந்த பிள்ளை தச்சிருப்பாளாக்கும். அதெல்லாம் தச்சிருப்பா. நம்ம ஒரு வாரத்தில் கேட்டோம், அதான் பத்து நாள் ஆப்பதேன். ஆ சரி வாங்கிட்டு போயிடும். ப்ளவுஸ் தான் எப்படி வந்திருக்குன்னு தெரில, சிம்பிளாக தச்சிருப்பாளோன்னு பயமாக இருக்குது. அப்புறம் என் மவன் கடந்து ஆடுவான். நீ எதுக்கு அவனுக்கெல்லாம் பயப்படுற? ஆ இப்போமே மருமகளெல்லாம் தலையில் தூக்கி வச்சு ஆடாத, அப்புறம் பிற்காலத்தில் மதிக்க மாட்டாங்க. இல்லை மைனி, அவன் கொஞ்சம் கிராண்டாக தைக்க சொன்னாலாம் நம்ம சும்மா சிம்பிளாக தைக்க சொல்லிட்டோம். என்ன நடக்க போதோ, எப்படி தைச்சிருக்காருன்னு தெரில. அதெல்லாம் நல்லா தைச்சிருப்பா, அந்த பிள்ளை நல்லா தான் தைக்கும். ம் சரி மைனி. அந்த முகரக்கட்டைக்கு எப்படி தைச்சா என்ன வந்துட்டான். இந்த மைனி என்ன நல்லதுக்கு சொல்லுதா இல்லைன்னா பொறாமையில சொல்லுதா? ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ரவி
சொல்லுங்க மேடம்.
வீட்டுக்கு போக வேண்டாம், அன்னைக்கு ஒரு டெய்லர் கடையில் ப்ளவுஸ் கொடுக்க மாட்டேன், அந்த கடைக்கு போ.
ஆ சரிங்க மேடம்.
அப்புறம் கலாணி அந்த ஆளுக்கிட்ட கொஞ்சம் லிமிட்டாகவே வச்சுக்கோனே, ரொம்பலாம் பேச வேண்டாம். ஏன் மைனியும்? ஆமாம், அந்த ஆட்களை பார்த்தாலே எப்படியா இருக்குது. அப்புறம் கல்யாணம் கட்டி கொடுத்துட்டு ஒயாம உன் வீட்டில் வந்து கிடந்துக்காம அப்பெல்லாம் கிடக்கிற ஆள் மாதிரி தெரியல மைனி. அவங்களும் கொஞ்சம் வசதி உள்ளவதான். என்ன நம்ம அளவுக்கு இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் அந்த ஆள் வெளிநாட்டிலலாம் வேலை பார்த்துருக்காருல, நல்லா சம்பாத்தியம் தான் சம்பாத்தியம் தான் இருந்தாலும் பார்த்து இருந்துக்க, அவ்வளோதான் சொல்லுவேன். அந்த பிள்ளைக்கு அம்மாலாம் நல்லா பேசுது. பொண்ணை கட்டி கொடுக்கணும்ல, அப்பதான் பேசுவாளுங்க. அந்த பொம்பளை முந்திலாம் சரியான வாங்கி பிடிச்சவளாம், ஊருக்கு சொல்லிக்கிட்டாங்க. அப்படியா மைனி? ஆமாம் ஆமாம், இப்போ பொண்ணுக்கு கல்யாணம் முடியும்னு கொஞ்சம் அமைக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். சரி மைனி. இந்த சைடு எங்கே போகிறீங்க?
அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு கொண்டு விடுறேன் உங்க வீட்டில்.
அஞ்சு எட்டு நடந்தால் வீடு வந்துட போகுது. மூக்கு எப்படி டேரெக்டாக தொடறதுக்குள்ள தலையை சுற்றி தொடுவீங்களோ?
ஆமாம், அப்படிதான் வச்சுக்கேன்.
தெருவுக்குள்ளே யாராட்டும் பார்த்தா என்ன நினைப்பாங்க?
யார் என்ன நினைச்சா நம்மளுக்கு என்ன கவலை?
கல்யாணத்துக்கு அப்புறம் போகாம எங்கே வேணாலும் ஊர் சுத்தம் நல்லா
கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எங்க வேணாலுமே போலாமே. இப்போ இப்படி பயந்து பயந்து சுத்துறோம்லாம் அதில் தான் ஒரு த்ரில்லே இருக்கு.
இருக்கும் இருக்கும். யாராவது பார்த்து உங்கள் வீட்லேயே எங்கள் வீட்லேயே சொல்லிட்டேன்னா நல்லாயிருக்கும்.
சொன்னா என்ன ரெண்டு திட்டு திட்டுவாங்களா? திட்டுனா திட்டிட்டு போறாங்க.
கல்யாணத்துக்கு அப்புறமும் இதே போல் பாசமாக இருப்பீங்களா என் மேலே?
இல்லை, தூக்கி போட்டு நாலு மிதி மிதிப்பேன்.
என்னது
பின்ன வச்ச பாசம் எப்படி மாறும்? அது என்ன கேள்வி?
இப்போ அடிக்கடி எங்கேயாவது கூட்டிகிட்டு போகிறீங்களா? அதே மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் கூட்டிகிட்டு போவீங்களா?
இல்லை, வீட்டுக்குள்ளேயே போட்டு பூட்டி வச்சிருவேன். வீட்டு வேலையை மட்டும் பார்த்துட்டு இருன்னு விட்டுருவேன்.
என்னது உங்களை நம்பி நான் எப்படி உங்கள் வீட்டுக்கு வரேன்?
ஏய், சும்மா விளாட்டுக்கு சொன்னேன். எங்கள் வீட்டுக்கு வரதுக்கு உனக்கு அவ்வளோ பயமா?
சொல்கிறல்ல, உங்கள் அத்தையை நினச்சா மட்டும்தான் எனக்கு பயமாக இருந்த மாதிரி இருக்குது.
எங்கள் அத்தை எங்கள் வீட்டுக்கெல்லாம் அடிக்கடி வரமாட்டாங்க. நீ எங்கள் வீட்டில் தானே இருக்க போற. நம்ம எப்போவாவது தான் அங்கே போவோம். அப்பவும் நீ கூப்பிட்டு போக மாட்டேன், சரியா?
எதுக்கு உங்கள் அத்தை உங்கள் வீட்டுக்கு வர மாட்டாங்க?
வருவாங்க, ஆனால் அடிக்கடி வரமாட்டாங்க. அவங்க பெரிய பணக்காரவியெல்லாம், அவிய வீட்டை விட்டு எங்கேயும் வரமாட்டாங்க.
ஓ அப்படியா, சரி சரி. சோபி உங்கள் அத்தையை சமாளிச்சுட்டு எப்படி தான் அங்கே இருக்காளோ?
முந்தி சோபியை பார்க்க பாம்போவில் இருக்கும். என்ன கொடுமைப்படுத்துவாங்க எங்கள் அத்தை. இப்போ அவள் கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிருக்கான்.
கொடுமைப்படுத்துகிறாளா?
ஆமாம், எங்கள் அத்தை ஏதாச்சும் சொன்னால் அதுக்கு நாலு பதில் சொல்லிட்டு போவான். அதுக்கே எங்கள் அத்தை அப்படியே வாய் அடிச்சிடும்.
பரவாயில்லையே, உங்கள் அத்தையும் ஒரு ஆளுக்கு பயப்படுதா காக்கும்.
ஆமாம்.
சரி சரி, வீட்டில் கொண்டு விடுங்க. எங்கள் அம்மா தேடினாலும் தேடிட்டு கிடப்பா.
ஏங்க நம்மளும் சைக்கிளில் போமா?
சைக்கிளில் போகணுமா? இது என்ன திடீர்னு ஆசை? நான் இப்போ சைக்கிளுக்கு எங்கே போட்டு
அந்த ஒரு சின்ன பையன் போகிறான், அவன்கிட்ட வாங்குங்க.
தருவானா அந்த பையன்? மத
ப்ளீஸுங்க, எனக்காக கேளுங்க, நான் சைக்கிளில் போனதே இல்லை.
ஓய் ஓய் தம்பி,
என்னண்ணா?
கொஞ்சம் நில்லு.
என்னண்ணா?
கொஞ்ச நேரம் உன் சைக்கிள் எங்களுக்கு தாயேன்.
ஆஹா, எங்கள் அம்மா ஏசுவாங்க. தம்பி நாங்கள் ஒன்றும் தூக்கிட்டு ஓடிட மாட்டோம், ஒரு ரவுண்டு தான். ஏன் போங்கக்கா, நீங்களாம் உட்காந்தா என் வண்டி உடஞ்சிரும்.
அதெல்லாம் உடையாது, சும்மா தான். உடஞ்சா நான் வேணா புதுசு வாங்கி தந்துடுறேன்.
ம்
தாடே, என் பொண்டாட்டி ரொம்ப ஆசைப்படுறா.
பொண்டாட்டின்னு சொல்கிறீங்க, கல்யாணம் ஆன மாதிரியே தெரில.
வருங்கால பொண்டாட்டி.
ம் சரி, ஆசைப்படுறீங்க, ஆனால் திடீர்னு உடஞ்சிட்டுனா?
உடஞ்சிட்டுனா நான் வேணா உனக்கு புதுசு வாங்கி தந்துடுறேன்.
சரி, நான் சும்மா உங்கள்கிட்ட கொடுத்தா எனக்கு என்ன பிரயோஜனம்?
சரி, நான் வேணா உனக்கு ஒரு பத்து ரூபா தரட்டா?
பத்து ரூபா வச்சு எதுக்கு? நாக்கு வலிக்குதுக்கா?
இல்லை, பத்து ரூபால
ஆஹா, பத்து ரூபாக்கெலாம் தர முடியாது. வேணா நூறுரூவா தாங்க, ஒரு ரெண்டு ரவுண்டு அடிச்சுட்டு தந்துடுங்க.
நூறுரூவாவா? ரெண்டு ரவுண்டுக்கு? அடப்பாவி. சரி தா, பொண்டாட்டி ஆசைப்பட்டா வேற என்ன பண்ண?
சரியான ஆள் தான் தம்பி நீ, நல்லா வசூல் பண்ணுற, நல்லா பொழைச்சிக்கிடுவேன்.
ஆனா இந்த காலத்து பசங்க நல்ல உஷார் போய்.
இந்தாங்க, போயிட்டு சீக்கிரமாக வந்துடணும். சைக்கிளுக்கு எதுவும் டேமேஜ் எதுவும் ஆயிடக்கூடாது. ஏ அப்பா, எவ்வளோ கண்டிஷனு. சரிங்க சார்.
என்ன சிரிப்பு?
அந்த பையன் சொன்ன மாதிரி சைக்கிள் உடஞ்சிடணுமா, எப்படி இருக்கும்?
வாயை வச்சுட்டு கொஞ்ச நேரம் சும்மா வரியா? சைக்கிள்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் உடையாது. நம்ம வெயிட்டை கூட தாங்கலன்னா என்ன சைக்கிள்?
ஜாலியாக இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம், புது அனுபவமாக இருக்கு.
ஏங்க கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை இப்படி வச்சு கூட்டு போவீங்களா?
அப்புறம்லாம் யாரும் இப்படி வெயிட்டை தூக்கிட்டு போறா?
ஆ என்னது?
ஏ சும்மா சும்மா சொன்னேன்.
இப்போ யாராவது பார்த்து எங்கள் அம்மாட்ட போய் சொல்லணுமா? செத்தேன் நான்.
உங்க அம்மாவுக்கு தெரியறதை விட எங்க அத்தைக்கு தெரியணுமா? அதை விட சூப்பரா இருக்கும்.
ஏங்க இப்படி நல்ல நேரத்தில் உங்கள் அத்தையெல்லாம் ஞாபகப்படுத்துறீங்க?
ஏன் அவ்வளோ பயமா?
என்னமோ தெரில, உங்கள் அத்தையை பார்த்தா மட்டும் எனக்கு அடிவயிறெல்லாம் கலக்கிறது.
சரி சரி, பேச்சு நிறுத்து. நல்ல நேரத்தில் இப்போ எதுக்கு அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத பேச்சு.
ம் சரி சரி
ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை சைக்கிள்.
சரி சரி, லேட்டாகுது. எங்கள் அம்மா எங்கே தேடிட்டு கிடக்காலோ.
என்ன பார்க்க வந்தேன்னு சொல்லு.
உங்களை பார்க்க போனான்னா ம் சொல்லிடும் சொல்லிடும். அடுத்த மாதம் இந்த பிள்ளைக்கு கல்யாணம் யாரோட சைக்கிளில் போகுது? ஏடி ஏடி இங்கே வா டக்குன்னு. என்னக்கா? அந்த சரசுக்கும் அவ்வளோ பாரு. இது யார் கூட சைக்கிளில் போதா கொஞ்சம் பிள்ளை? ஆமாம், எனக்கும் தான் தெரியல. அந்த பையன் தான் கருப்பாக இருக்கான்ல, அவளை கல்யாணம் பண்ணிக்க போதல அந்த பையன் தான். அதுக்கு இப்படியே ஊர் சுற்றுவாங்க. அவி அம்மா கதையே விட்டுருக்கா, உனக்கு என்ன வா? ஆமாம், அதுவும் சரிதான், நம்மளுக்கு என்ன தேவையில்லாத வேலை.
இந்த தம்பி உன் சைக்கிள் ஏதாட்டும் டேமேஜ் ஆயிருக்கான்னு பார்த்துக்கோ. ம் ஆகலை ஆகலை. சரி நான் போயிட்டு வரேன்.
சரிங்க டோரி, போயிட்டு வாங்க. நல்ல உஷாரான ஆள் தான், நீ பொழைச்சிக்கிடுவேன்.
கொடுத்த நூறுரூவாவை என்னெல்லாம் பண்ண? அதை இன்னும் ஒன்றும் பண்ணல. இனிமேல் தான் என் ஆளுக்கு ஏதாட்டும் கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும். இதுதான் ஆளா உனக்கலாமா? ஏன் எனக்கு என்ன குறைச்சல்? இல்லை நீங்களாம் இன்னும் முளைக்கவே இல்லைல்ல. அதெல்லாம் நான்லாம் பெரிய பையனாயிட்டேன். நான் வரேன். சரி நம்மளும் கிளம்புவோம். டக்குன்னு கொண்டு என்னைய விடுங்க, எங்கள் வீட்டை தேடுவாங்க. சுபி என்ன ரூமில் ஆளை காணும், எங்கே போனா? ஒருவேளை பாத்ரூமில் இருப்பாளோ? ஏட்டி ஏ சுபி ஏப்ல என்ன இங்கேயும் காணும், எங்கே போய் தொலைஞ்சா? நான் இப்போ தான் நலங்கு வச்சு முடிச்சிட்டு எங்கள் அம்மா போய் தொலைஞ்சா? ஏங்க
ஆ
எங்க நம்ம மவளை பற்றிலாம்
அவ எங்க? அவ ரூம்ல தான் இருப்பா, வேற எங்க போவா?
ரூம்லலாம் பார்த்துட்டாங்க, ஆளை காணும்.
வெளியே எங்காட்டு நிப்பா, வேற எங்க போறா? சின்ன பிள்ளையாவா?
எங்க ஆளையே காணலைங்க, எங்கே போனான்னு தெரில. ஏம்மா ரொம்ப பசிக்குது, சோறு போடு. இல்லை அக்காவை பார்த்தியா? இல்லையே பார்க்கலையே. எனக்கு ரொம்ப பசிக்கு, நீ சோறு போடுங்க. இல்லை சாப்பாடு போட்டு தரேன், அக்காவை காணும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவ அவ ரூமில் இருப்பா, வேற எங்கே இருப்பா? ரூமில் ஹாலில் எல்லாத்தையும் தடியாச்சு, எதுலையுமே இல்லை. சரி எனக்கு சாப்பாடை போட்டு வை, வெளியே நிற்கலான்னு பார்த்துட்டு வரேன். சரி சரி சாப்பாடு போட்டு வைக்க, போய் பார்த்துட்டு வா. வெளியே போய் பார்க்க போகிறாலும் ஆம்லேட்லாம் போட்டு வச்சிரு. எதுக்கெல்லாம் ஆம்லேட் போட்டு வைக்க சொல்கிற மாதிரிங்க?
உன் பிள்ளை தானே அப்படிதான் இருப்பான்.
அப்போ உங்களுக்கு யாரா?
ஏத்தாடியா உன்ட்ட வாய் கொடுக்க எனக்கு ஜீவன் இல்லப்பா. நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப தோட்டத்துக்கு போகணும்.
ம்
என்ன ஆச்சரியமா இருக்கு, இவன் எங்கே தூங்கிட்டு இருக்கா? திமிரு பிடிச்சவா, எப்படி தூங்குறா பாரு. முழிச்சிருக்கும் போது தான் பார்க்க கூட விட மாட்டா. இப்போ தொட்டாது பார்ப்போம். நல்ல புசு புசுன்னு இருப்பான்.
தம்பி
அண்ணி.
என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கா?
இல்லை நீ இவ எதுக்கு இங்கே படுத்திருக்கான்னு எழுப்பலான்னு போனேன்.
அவங்க வீட்டில் யாருமே இல்லைல்ல, அவங்க எல்லாரும் வெளியே போயிருக்காங்க. அதனால தான் அவங்க அம்மா இங்கே கொண்டு விட்டுட்டு போயிருக்காங்க.
ஆ சரிங்க அண்ணி.
நீ எழுப்பாத, அதுக்கப்புறம் பேய் மாதிரி கத்திடுவா.
ஆ சரி அண்ணி.
சாப்பிட்றீங்களா?
இல்லை வேண்டாம் அண்ணி, எனக்கு பசிக்கலைன்னா பிறகு எங்கே சாப்பிட்றேன்.
இவன் ஏன் இப்படி பயந்துட்டு ஓடுறான்?